ஸ்டாரா இருந்த ஒரு ஆக்டர் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் இல்லாம எங்கேயுமே இல்லாம சுத்திட்டு கடைசியில வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதிர்பார்த்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் பாக்குறா போல அந்த நிலைமையிலதான் இன்னைக்கு வந்து O.P.S இருக்காரு. அந்த ஸ்பீட்ல இருந்தவர் அவர் செய்த முதல் தவறு என்னன்னா பாஜகவோட கை கோத்ததுதான் வந்து தவறு. வந்து அதை வந்து கட்சிக்கு துரோகம் செய்யல, அவரு கட்சியை வந்து காப்பாத்தினார். இபிஎஸ் என்பது கூட்டணியை மட்டும் இவங்க அவங்க கிட்ட போயிட்டாங்க, அவங்க இவங்க கிட்ட போயிட்டாங்க, கூட்டணி பலத்தை மட்டும் வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கனவு கண்டாங்கன்னா ரெண்டு பேரும் கவ்விட்டு தான் போவாங்க. பேசுறதுக்கு வந்து எளிதா போய் ரீச் ஆகுற போல வந்து பேச ஆரம்பிச்சுட்டாரு.
நல்லா பேசுறாரு, அது மோடி கிட்டே amithsha கிட்ட பேச மாட்டாரு.
என்னதான் வந்து யாரையாவது விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆட்சி கட்டலாம, நம்ம வந்து மறுபடியும் வந்துடலாம் இல்ல வரப்போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரும் சரி ஆண்ட கட்சியாலும் சரி கனவு மட்டும் காணாதீர்கள்.
2026 சட்டமன்ற எலெக்ஷன் தமிழ்நாட்டுல நடக்கிறது. ஆனா எலெக்ஷன் அடுத்த வாரம் வரப்போற அளவுக்கு இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அரசியல் சூடுக்கு பஞ்சம் இல்லாத வகையில போயிட்டு இருக்கு. போன வாரம் வந்துட்டு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து போனாங்க. அவர் வந்து போனதுக்கு அப்புறம் கடந்த 10 வருடங்களாக கடந்த அதுவும் அதிலும் கடந்த 5 வருடங்களாக ரொம்ப நெருக்கமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில பயணப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மாவால் முதல்வராக்கப்பட்ட திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்பாராத விதமாக தமிழக அரசியல், இந்திய அரசியலே அது ரொம்ப சர்ப்ரைஸா தான் பார்த்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதல்வரை வந்துட்டு வாக்கிங் போகும்போது முதல்வரை சந்திச்சாங்க. அடுத்தது அவரோட கேம்ப் ஹவுஸ்ல சந்திச்சாங்க. நேற்று மறுபடியும் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது ஒரு சூழ்நிலை. அது போல ஐயா vijayakanth அவர்களால் உருவாக்கப்பட்ட தேமுதிக கட்சியோட இன்றைய பொதுச்செயலாளர் வந்து premalatha அவர்களும் வந்து திடீரென்று முதல்வரை அவர்கள் இல்லத்தில் வந்து சந்தித்து உடல்நலம் விசாரித்ததாக இது ஒரு சாதாரண ஒரு கர்டசி ஒரு விசிட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போலவே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான கட்சியான பாமக, அதோட நிறுவனர் ஐயா ramadoss அவர்களும் தொலைபேசியில் முதல்வரிடம் பேசி நலம் விசாரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த O.P.S, premalatha, பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் ramadoss, இவங்க 3 பேருமே பிரதமர் மோடியோட அவங்களோட கூட்டணியில ரொம்ப நெருக்கமாக பலமாக இருந்தவங்க. அவங்க 3 பேருமே இப்போ இந்த முகாமுக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட முகாமுக்கு நட்பு பாராட்டி வந்திருக்காங்க. இது குறித்து நம்முடைய அரங்கில் மூத்த பத்திரிகையாளர் திரு sagayaraj அவர்கள் வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம், எப்படின்னா இருக்கீங்க?
வணக்கம் வல்லரசு, நல்லா இருக்கேன் வல்லரசு.
அரசியல் சூழ்நிலை நீங்க அதை வந்து ரொம்ப டீப்பா மானிட்டர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க,
சோ வந்து எதிர்முகாமிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி 3 மிகப்பெரிய கட்சிகள் அடுத்தடுத்து, இதுல seeman ை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சீமானும் மிக கடுமையான விமர்சனங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் எஸ்பெஷலி திராவிட மாடல் மீதும் வைத்து வருகிறார். ஆனா வந்து முதல்வரோட அண்ணன் அவருடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக வந்து முதல்வரை சந்தித்ததாக சொன்ன முதல் சந்திப்பிலிருந்து அடுத்தடுத்தான மனிதர்கள் எதிர்முகாமிலிருந்து திமுகவினுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி உங்களோட கருத்து?
ரெண்டு விதமா அதை பார்க்கலாம். அதாவது என்னன்னா, மார்க்கெட் போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். பொதுவா வந்து ஓஹோன்னு இருந்த ஒரு ஸ்டாரா இருந்த ஒரு ஆக்டர் வந்து இன்னைக்கு வந்து மார்க்கெட் இல்லாம எங்கேயுமே இல்லாம சுத்திட்டு கடைசியில வந்து ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதிர்பார்த்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட போய் பாக்குறா போல அந்த நிலைமையிலதான் இன்னைக்கு வந்து O.P.S இருக்காரு.
ஓ, நீங்க மார்க்கெட்ல இல்லைன்றீங்க.
கண்டிப்பா இல்ல, மக்கள் செல்வாக்கு என்பது அவர் அதிகாரத்தில் இருந்தார், அதுல எந்த ஒரு குறைவும் இல்லை. 2 முறை வந்து தமிழகத்தை முதலமைச்சரா வந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வந்து அம்மையார் அவர்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லல.
கொடுத்தாங்க.
ஆனா அம்மையாருக்கு வந்து விசுவாசமான ஒரு தலைவரா இருந்தாரு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அம்மையாருடைய சமாதியில போயிட்டு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு சவம் ஏற்றாரு.
ஆமா,
அந்த ஸ்பீட்ல இருந்தவர் அவர் செய்த முதல் தவறு என்னன்னா, பாஜகவோட கை கோத்ததுதான் வந்து தவறு. அது ரெண்டு விஷயத்த கண்டிப்பா.
இன்றைய அவருடைய நிலைமைக்கு காரணம் பாஜக
அதாவது என்னன்னா, கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்னு வந்து ஒரு பழமொழி இருக்கு. அவர் நல்லது நினைச்சாரோ இல்ல கெட்டது நினைச்சாரோ தெரியாது, ஆனா தமிழக மக்கள் பார்ப்பாங்க, அதிமுக தொண்டர்கள்லாம் வந்து அதை கவனிச்சுதான் இருக்காங்க. இன்றைக்கு அந்த காலகட்டத்துல வந்து என்னன்னா, இபிஎஸ் அவர்கள் அந்த கட்சிக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவர் வந்து அந்த கட்சி முழு கட்டுப்பாடு அந்த கைக்குள்ள வந்து கொண்டு வந்துட்டாரு.
இல்ல, அவரு இபிஎஸ் அவர்களோட திறமையை பாராட்டுறோம்
கேளுங்க, சொல்லுங்க, அடுத்த இதுல சொல்லுங்க. ஆனா O.P.S அவர்கள் என்னன்னா, இபிஎஸ் அவருக்கு வந்து அந்த ஆரம்ப காலத்துல இருந்து இந்த நொடி வரை அவரோடு கூட இருந்திருந்தாருன்னு வச்சுக்கலேன், எனக்கு செல்வாக்கு மிக்க ஒரு தலைவரா வந்து அதிமுகல வந்து திகழ்ந்திருப்பாரு.
இல்லையா? வந்து எடப்பாடி பழனிசாமிக்கே சீனியர் வந்து O.P.S தானே.
ஆமாங்க,
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும்போது ஒரு நம்பிக்கைக்குரியவராக O.P.S தானே.
அதுல எதுவும் நான் மாற்று சொல்லலையே, நான் அதுதானே உங்ககிட்ட பதிவு பண்ணேன்.
அப்போ வந்து எடப்பாடி O.P.S அவர்களை தானே அனுசரித்து போயிருக்க வேண்டும்.
ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதாவது எப்படின்னா, அரசியல் என்பது வந்து நான் சொல்லியிருக்கேனே ஒரு சதுரங்கம் தான். மறுபடியும் நான் உங்ககிட்ட நான் சொல்றேன், இதுல யார் முந்துருது அப்படிதான் வந்து மெயின்.
சதுரங்கம்.
இதுல நீ சீனியர் நான் சீனியர் இல்ல, யார் தன்னை முதன்மையா காட்டிக்கிறானா அவன் தான் வந்து அரசியல்ல வந்து ஜெயிப்பாங்க.
ஆமா, அதான் சாணக்கியத்தனம்
சாணக்கியத்தனம் வந்து அரசியல் தந்திரம்னு ஒன்று இருக்கு.
இருக்கு.
அது வந்து முழுவதா வந்து அந்த விளையாட்டுல வந்து வெற்றி பெற்றவர் வந்து EPS தான்.
எடப்பாடி வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா, EPS Edappadi அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதுல வந்து ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா அதுக்காக அவருக்கு துரோகம் செய்தாலும் அது சாணக்கியத்தனத்துல வந்துடும்.
இல்ல, அது என்பது துரோகம் என்பது அவங்க கட்சிக்குள்ள நடந்தது, பொதுமக்களுக்கு அவர் எதுவும் துரோகம் பண்ணல. EPS அவர்கள் வந்து தன்னுடைய கட்சியில், அதாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா, சசிகலாவுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க, கட்சியை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா, சசிகலா வந்து அவங்க ஒரு காலகட்டங்கள் தான் அம்மையாருக்கு துணையா இருந்தாங்க. அந்த கட்சியை வளர்த்தது அம்மையார் மட்டும்தான், அம்மையார் மட்டும்தான் தெரியும். கூட இருந்தவங்க வந்து சசிகலா. சசிகலாவுக்கு துரோகம் செய்தது என்பது வந்து அது வந்து கட்சிக்கு துரோகம் செய்யல, அவரு கட்சியை வந்து காப்பாத்தினார். EPS என்பது கட்சியை காப்பாத்தினார். அது உட்கட்சியுடைய பிரச்சனைகள் அது. அதுல நம்ம வந்து எல்லா கட்சியிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அவர் நம்ம பொதுமக்களுக்கு துரோகம் செய்யல, தமிழக மக்களுக்கு துரோகம் செய்யல. ஆனா OPS பல துரோகங்களை செஞ்சிருக்கார்.
எப்படி?
இன்றைக்கு வந்து இன்னைக்கு சொல்லுவாங்களே என்னன்னா, தமிழ்நாடு தேர்வு துறை TNPSC சொல்லிடுவாங்களே, வெளி மாநிலத்தில் இருக்க கூட இங்க வந்து அந்த பரீட்சை எழுதக்கூடிய தேர்வு எழுதலாம்னு சொல்லிட்டு அது யார் கொண்டு வந்தா?
ஆமா, தேர்வு எழுதலாம். அப்ப முதல்வர்
தமிழகத்துக்கு துரோகத்தை எழுந்தவர் யார்?
அதுல கையெழுத்திட்டவர் OPS.
அடுத்தது நான் கேட்பது வந்து ஏன் கையெழுத்து இல்ல ஏன் கையெழுத்திட்டாரு?
ஆனா அப்ப முதல்வராக இருந்தது எடப்பாடி தானே. அப்ப ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தானே தமிழகத்துக்கு துரோகத்தை செஞ்சிருக்காங்க.
கூட்டு சேர்ந்து சொல்லல, அதுதான் சொன்னேன், தமிழக மக்கள் என்று வந்து மறக்க மாட்டாங்க. இன்றைக்கு எத்தனையோ இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்புகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டு, இதெல்லாம் வந்து வரலாற்றை நம்ம பின்னோக்கி பார்க்கணும். அதிமுகவுடைய அம்மா அவர்களுக்கு உண்மையா இருந்தாரு, ரெண்டு நல்ல மனிதர், நல்ல அரசியல்வாதி. அதனால அதுல வந்து ஒரு மாற்று கருத்து இல்ல, மூத்த அரசியல்வாதி, அதுல வந்து தப்பு இல்லை. அவர் வந்து முதலமைச்சர் வந்து சந்திச்சிருக்காருன்னா என்னன்னா பல காரணங்கள் நினைக்கலாம். ஒன்று, அவருடைய உடல்நலத்தை வந்து விசாரிச்சிருக்கலாம், நட்பு ரீதியா வந்திருக்கலாம், அவங்களுக்குள்ள இருக்கிற இந்த உறவு முறை. பின்பு வந்து அவர் என்ன சொன்னா, நான் அரசியலுக்காக நான் அவரை வந்து சந்திக்கல, இது வந்து நான் ஒரு மூத்த அரசியல் தலைவர் என்ற முறையில வந்து இது ஒரு ஆரோக்கியமான அரசியல், மகிழ்ச்சியா இருக்கு.
சந்திக்கல. ஆமா, அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அதை நான்
துரோகங்கள் இருக்கிறவங்க சந்திக்கிறாங்க, நட்பு பாராட்டுறாங்க, சந்தோஷமா இருக்கு.
ஆனால் என்னன்னா தொடர்ந்து அந்த மூன்று பேரும் இது வந்து யாருக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னா திமுக கிடைச்ச வெற்றி தான் நான் பார்ப்பேன். என்று வந்து bjp கடைசி வரைக்கும் வந்து நம்பி இருந்த OPS அவர்கள் வந்து என்னன்னா தன் தாய் கழகத்தை நோக்கி வந்திருக்கார், அதை வரவேற்போம்.
அவர் தனி கட்சி தொடங்குறாரோ இல்ல வேற மறுபடியும் போறாரோ, அந்த தப்பு செய்யாம, வரலாற்று பிழை செய்யாம மீண்டும் அதனுடைய தாய் கழகம் திராவிட கழகத்துக்கு வந்து தன்னை ஐக்கியம் பண்ணிட்டாருன்னா அவர் கடைசி காலத்துல அவருக்கு ஒரு மரியாதை இருக்கும்,
ஓ, ஒரு மரியாதை இருக்கும், ஒரு ஓகே இருக்கும்.
ஒரு கௌரவம் இருக்கும் அதே போல அம்மையார் premalatha அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. இன்றைக்கு அவருடைய vijayakanth அவர்கள் இறப்பு இந்த அரசு வந்து பல உதவிகள் செய்தது.
சரி சரியா சரியா சொன்னீங்க, நினைவு கூர்ந்தீங்க.
அவருடைய இறக்கம், அவர் அடக்கம் பண்ணும்போது நினைவு கூர்ந்து எல்லாமே அதை பண்ணலாம். அவங்க வந்து அதை மறக்கவே மாட்டாங்க. அத்தனை மக்களையும் வந்து சிரமம் இல்லாமல் வந்து அரசாங்கம் வந்து அத்தனை ஒத்துழைப்பு கொடுத்தது.
அரசாங்கம் வந்து எந்த ஒரு தடையும் கொடுக்காத அளவுக்கு
அவங்களும் வந்து என்னன்னா, அவங்கள வந்து மரியாதை நிமித்தமா பண்ண நான் என்ன அரசியல் முடிவு செய்யலன்னு சொல்லிட்டு அவங்கள தன்னுடைய பதில வந்து தெளிவா வந்து பதிவு செஞ்சிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க.
seeman அவர்களும் என்னன்னா முக முத்து அவர்கள் வந்து என்னன்னா முதலமைச்சர் மகனா இருந்தா கூட சரி, எந்த அதிகாரத்திலும் வந்து தன்னை வந்து ஈடுபடுத்திக்கல. அவரு முழுமையா வந்து தன் குடும்பம், தன்னுடைய பணி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இது பண்ணாரு. அந்த அவருடைய சொந்த உடன்பிற சகோதரன் இழப்பை வந்து நான் நேரடியா வந்து அதுல நான் பங்கு பெற்றேன்.
நல்ல ஒரு ஆரோக்கியமான அரசியல்
ஆரோக்கியமானது. அவர் வந்து அரசியலை பத்தி வந்து என்ன நான் முடிவு பண்ணல.
எதுவும் பேசல.
ஆனால் இங்கு எதிரணியில் இருப்பவர்களுக்கு என்ன இது காட்டுறதுன்னா திமுகவுடைய வந்து பலத்தை தான் காட்டுதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
சோ திமுக வந்துட்டு
இவருடைய பலவீனங்கள் திமுகவுடைய பலம்.
பலங்கள் இப்ப பாத்தீங்கன்னா வந்து 2026 எலெக்ஷன் வந்து இப்பவே அனல் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. கூட்டணிகள் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கிற கூட்டணியை முழுசா தக்க வச்சிட்டு இருக்க திமுக கூட்டணி இந்த பக்கம், ஏற்கனவே இருந்த கூட்டணியை வைத்து தோல்வி அடைந்த எடப்பாடி அவர்களும் இருக்கிற கூட்டணி கட்சிகளும் மாற்று முகாமுக்கு வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு வகையில bjpக்கும் வந்து எடப்பாடி அவர்களுக்கும் மிகப்பெரிய பலவீனமாக தானே பார்க்கப்படும்.
இல்ல, நம்ம எப்படி பலவீனம் சொல்ல முடியாது. இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ பொதுவா வந்து என்னன்னா அவர் போகும் இடமெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்கு. போகிற இடத்துல அவருடைய பழைய இதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப இருக்க இபிஎஸ் வேற, இப்ப இருக்கக்கூடிய நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசுறதுக்கு வந்து எளிதா போய் ரீச் ஆகுற போல வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா பேசுறாரு, அது மோடி கிட்டே amithsha கிட்ட பேச மாட்டாரு.
மோடி கிட்ட amithsha கிட்ட பேசுறதுல தமிழக மக்கள் கிட்ட தானே பேசணும்.
இந்த தமிழக மக்கள் பேசுறது அவர் வந்து அவர் மக்களை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மோடி கிட்ட இல்ல
நம்ம எல்லாம் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வச்சுட்டு இருக்கலாம்.
இல்ல ரெண்டு விஷயம், நீங்க என்ன மோடி கிட்ட பேச மாட்டீங்க, amithsha கிட்ட பேச மாட்டீங்கன்னா அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் அல்ல. அவர் இந்தியா லெவல்ல, தேசிய லெவல்ல, இது கேளுங்க, தேசிய லெவல்ல உடைய கட்சி.
இல்ல, அவர் தமிழ்நாட்டையும் சேர்ந்து அவங்க தான்,
தமிழகத்துல அவங்க எங்க ஆட்சி செய்யறாங்க? இந்தியா முழுவதும் சேர்ந்து ஆட்சி செய்யறாங்க.
தமிழகத்தையும் சேர்ந்து அவங்க தான்
ஆனா வந்து இப்போ வந்து என்னன்னா தமிழக மக்களை மட்டும்தான் சந்திக்க வேண்டும். தமிழுடைய மக்களுடைய என்னென்ன குறைபாடுகள், அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டி தனக்கு வாக்கு அதை எப்படி வந்து தனக்கு சாதகமா வாக்கா மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு.
போயிட்டு இருக்கு.
என்னன்னா ஆளுகின்ற திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் நேரடியாய் நடக்கக்கூடிய ஒரு களமாகத்தான் நாம் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்,
இது இடையில யார் வந்தாலும் யாரும் நிக்க போறது இல்லை.
நிக்க போறது இல்ல
bjp அவங்களோட இருந்தாலும் சரி, யார் மக்கள் இந்த சைடு யார் வந்தாலும் சரி, ஆனா இருவருக்கு மட்டும்தான் வந்து இந்த ரேஸ்ல அந்த போட்டியை நடக்க போகுது. மக்கள் வந்து இவங்க திமுக அரசு வந்து கடைசி இந்த ஓராண்டு கால இப்ப விறுவிறுப்பா எடுத்துட்டு வர திட்டங்கள் இந்த 10 மாதங்கள்ல வந்து அது சரியா மக்களிடம் போய் சேர்ந்துச்சு, வரவேற்பு இருந்துச்சுன்னா மீண்டும் அவர்களுக்கு நிச்சயம் ஒரு வாய்ப்பு தர காத்திருப்பார்கள்.
அவர்கள்.
இது ஒரு சைடு. திட்டங்களை மட்டும் நம்பி காத்திருக்கும் ஆளுங்கட்சி, திட்டங்களின் தோல்வியை நம்பி காத்திருக்கும் எதிர்கட்சி.
தோல்வி
சோ இது வந்து எப்படி நம்ம பாக்குறதுன்னா, வருகின்ற வெறும் கூட்டணியை மட்டும் இவங்க அவங்க கிட்ட போயிட்டாங்க, அவங்க இவங்க கிட்ட போயிட்டாங்க, கூட்டணி பலத்தை மட்டும் வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கனவு கண்டாங்கன்னா ரெண்டு பேரும் கவிட்டு தான் போவாங்க. மக்களுடைய குறைகள், இந்த ஆட்சியுடைய அவல நிலைகள் கரெக்டான முறையில எடுத்து சொல்லி அடுத்த நான் வரும்போது எல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணாருன்னா அவர் வந்து ஓரளவுக்கு வந்து ஏத்துப்பாங்க இபிஎஸ். இந்த திட்டங்கள் மக்களுக்காக கொண்டு வந்த திட்டங்கள் மக்களுக்கு சரியா போய் சேருமாவது இனியாவது விழிப்புணர்வு வந்து இந்த அரசு வந்து இயந்திரத்தை பயன்படுத்துச்சுன்னா இவங்களுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. அடுத்த நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க அப்பாவுக்கும் மகனுக்கான அந்த வார்த்தை போர் நடந்துட்டே இருக்கு. இவர் ஒருத்தர் அப்பாயின்ட் பண்றாரு, அவர் அதை விலகுறாரு. இந்த நிலையில வந்து மூத்த அரசியல்வாதி, அவங்க வந்து கலைஞர் ஜெயலலிதா அவர்களோடு பயணப்பட்ட அரசியல் செய்த ஐயா ramadoss அவர்கள் வந்துட்டு தொலைபேசியில் வந்து தமிழக முதல்வரிடம் பேசியிருக்கிறாரு. அதை குறித்து நீங்க அவரோட அரசியல் நிலைப்பாட்டுல மாற்றம்
இல்ல, அதாவது வந்து மருத்துவர் ஐயா பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அது வந்து அவங்களுடைய உட்கட்சி விவகாரம்னு சொல்லலாம். பாமகவில அப்பா மகனுக்கு நடக்கக்கூடிய போர் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ள நம்ம நுழைய தேவையில்லை. ஒரு முதலமைச்சரிடம் தொலைபேசி அழைத்து நலம் விசாரிக்கிறதுல அதுல என்ன தப்பு நீங்க, அதுல என்ன அரசியல் சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இது வந்து
அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருடைய அப்பா ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர். பல ஆலோசனைகள் வந்து மருத்துவர் ஐயா வந்து முதலமைச்சருக்கு வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. எந்த சூழ்நிலையும் அவர் வந்து மருத்துவமனை அவரை நலம் விசாரிச்சுன்னா அரசியல்ல வெறும் மாற்றங்கள் வரும் அப்படியெல்லாம் வந்து 2026 தேர்தலுக்கு வந்து இதெல்லாம் எப்படின்னா, அவர் என்ன சொன்ன ஜர்க்குன்னு வாங்கல, அதை எதிர்முகாமில் இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு வந்து ஒரு ஜர்க்கு, அந்த bjp க்கு ஒரு செக்கு, இது மாதிரி நாங்க எந்த டைம்ல எந்த நிலைப்பாடும் நாங்க எடுக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்கு தான் வந்து ஓபிஎஸும் அம்மையார் premalatha அவர்களும், ஓபிஎஸ் அவர்களும் அம்மையார் premalatha அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் seeman அவர்களும் வந்து காட்டியிருக்காங்க.
இல்ல அரசியல் வட்டாரத்துல வந்து
இவங்க ஸ்டாண்ட் வந்து கரெக்டா இருக்காங்க. இதையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் தமிழக மக்கள் லேசானவர்கள் அப்படின்னு நீங்க எடை போட்டுறாதீங்க. என்னதான் வந்து யாரையாவது விலை கொடுத்து வாங்கிடலாம், ஆட்சி கட்டலாம், நம்ம வந்து மறுபடியும் வந்துடலாம் இல்ல வரப்போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரும் சரி ஆண்டு கட்சியாலும் சரி கனவு மட்டும் காணாதீர்கள். ரொம்ப தெளிவா இருக்காங்க இளைஞர்கள். வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் வந்து வாக்களிக்க தயாராக இருக்காங்க. அரசாங்கம், இந்த அரசு இது வரைக்கும் செய்த எடை போட்டு பார்ப்பாங்க. It's better, போன 10 ஆண்டுகளோட இந்த இவங்க பண்ணியிருக்க இந்த 5 ஆண்டு நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் ஏத்துப்பாங்க.
இப்போ கரெக்டா இப்ப அண்ணன் வந்து ஒரு சரியான ஒரு தளத்தை நீங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. எடை போட்டு தமிழக மக்கள் வந்து இந்திய அளவுல பார்க்கும்போது கூட தமிழக மக்களோட எண்ண ஓட்டம் வந்து சட்டமன்ற எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரியும் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரி கண்டிப்பா இருக்கும். அவங்களோட பார்வையில வந்துட்டு கூட்டணி கட்சிகள், நிற்க வைக்கப்படுகிற வேட்பாளர்கள், அறிவிக்கப்படுகிற தேர்தலை ஒட்டிய அறிவிப்புகள், அப்புறம் இது 10 வருஷமா நமக்கு 10 இயர்ஸா 5 இயர்ஸா நமக்கு வந்து நன்மை செய்த ஆட்சி யாரு, ஆட்சியாளர்கள் யாரு, அவங்க செய்த தவறுகள் யாரு, இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு ஒரு மதிப்பீடு செய்யதான் போறாங்க.
ஒரு விஷயங்க, இன்னைக்கு கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருங்க, முதியோர்ல இருந்து சரி சிறுவர்கள்ல இருந்து சரி, ஆண்ட்ராய்டு போன் வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஐடி விங்குன்னு சொல்லிட்டு போட்டி போட்டுன்னு திமுகவும் அதிமுகவும் வந்து அந்த செய்திகள் வந்து போடும்போது அதெல்லாம் பாக்குறான், பார்த்துட்டு இருக்கான். எல்லா அறிவாற்ற நீங்க ஒண்ணுமே இல்லை. இந்த அரசியல், தமிழக அரசியலை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்க, டீ கடைக்கு போங்க, அவங்க தான் தீர்மானிப்பாங்க அடுத்த முதலமைச்சர் யாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே எடுப்பாங்க.
ஆமா, யாரு
இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லாமே வந்து என்னன்னா அந்த ஆன் the spot யாரு என்ன தவறு செய்ததாலும் சரி, கேலி சித்திரங்கள் ஒண்ணுமே இல்லை.
சோசியல் மீடியா
இன்னைக்கு வந்து இல்ல, ஒரே ஒரு விஷயம் நான் இன்னைக்கு வந்து உண்மையில வந்து எனக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு.
இல்ல, அதுல என்ன
அது கேலி சித்திரங்கள்லாம் வந்து பண்ணலாம். ஒரு தமிழகத்துல வந்து 2 முறை வந்து தமிழக முதலமைச்சரா வந்து பணியாற்றிய OPS அவர்கள் ஏதோ முதலமைச்சர் போய் சந்திச்சு பெரிய குற்றம் போல இன்னைக்கு ஒரு கேலி சித்திரம் போட்டிருந்தாங்க. அவர் என்னன்னா, அவர் செக்யூரிட்டியில வந்து ட்ரெஸ் போட்டு திமுகவுடைய ஹெட் குவார்டர்ஸ் சொல்லி போட்டு அவர் வந்து காவல் காக்குறா போல. அதுல உண்மையில வந்து ரொம்ப வருத்தமான விஷயங்கள்.
விஷயம். ஆனா அதே மாதிரி இதே OPS அவர்கள் வந்துட்டு முன்னாள் முதல்வர் ஜெயில இருக்கும்போது அவங்க ஹெலிகாப்டர்ல போகும்போது கீழே லைனா எடப்பாடியில இருந்து எல்லாரும் கீழே நின்று ஹெலிகாப்டர் கும்பிட்டதும், அந்த அம்மா கார்ல போகும்போது தலைவரை கும்பிட்டதும்,
அதெல்லாம் வந்து கடந்த இல்ல, அதெல்லாம் வந்து கடந்த எல்லாமே நீங்க சொல்லி வந்து தெரிய போறது இல்ல.
இல்ல
நீங்க சொல்லி வந்து ஹெலிகாப்டர் விஷயமா இல்ல, கார் விஷயம் வந்து இல்ல, அது வந்து இல்ல இல்ல.
ஒரு நம்முடைய பாரத பிரதமர் சந்திக்கும் போது புது சீட்ல உட்காந்துட்டு குனிந்துகிட்டே பேசினதும், இன்றைய முதல்வர் சந்திக்கும் போது நிமிர்ந்து கொண்டு நிமிர்ந்த
அதாவது ரெண்டு விஷயங்கள் வச்சுங்களேன். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணாதிசயங்கள் இருக்கு. வல்லரசுக்கு ஒரு குணாதிசயம் இருக்கு, எனக்கு ஒரு குணாதிசயம் இருக்கு. நீங்க ஒரு மாதிரி மரியாதை செலுத்துவீங்க, நான் ஒரு மாதிரியா மரியாதை செலுத்துவேன். ரெண்டு பேருக்கு வித்தியாசம்.
ஆனா நீங்க
ஆனால் தன்மானத்தை யாரும் விட்டு விடாமல் தளத்தில் காண்பார்கள்.
நீங்க வந்துட்டு நீங்க அரசியல் களத்தை ரொம்ப கடந்த 40-50 ஆண்டுகளை பார்த்துட்டு வரீங்க. O.P.S அவர்களோட நீங்க தனிப்பட்ட முறையில வந்து அவரோட பார்த்துட்டு வரீங்க. இப்போ எங்க போன்ற ஒரு பத்திரிகையாளர் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இத்தனை நாள் வந்து குனிந்து கிடந்த ஒரு மனிதன் சுயமரியாதை உணர்வோடு நிமிர்ந்து நிற்கிறாரா, அவர் சரியான பாதைக்கு வந்துட்டாரோ?
அவர் மூத்த, அதாவது ரெண்டு விஷயங்க. இன்றைக்கு வந்து என்னன்னா O.P.S உடைய ஆதரவாளர்கள் அதை வரவேற்கிறாங்க. இதுவரை பாஜகவுடைய வந்து கூட்டணியில இருந்து அவர் தன்னிச்சா இப்ப ஒரு நல்ல ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அதான் நாங்க வரவேற்கிறோன்றாங்க. அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம பொறுத்துக்கணும். செல்வாக்கு இல்லாத தலைவர் என்று சொல்லக்கூடிய O.P.S அவர்கள்
maybe ஒரு சொல்வாக்கு இருந்துச்சுன்னா, அவரோட பேச்சு பிரச்சாரத்துல ஈடுபட்டுச்சுன்னா
மக்கள் செல்வாக்கு ஏற்படலாம், அது எதுவும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. 2026 தேர்தலை முன்னிட்டு இனி வர காலங்கள் இந்த அரசியல் பரபரப்பான சூழ்நிலைகள் யார் எங்கு வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்பது எல்லாம் இருக்கலாம்.
இல்ல இது ஒரு அரசியல் லாபியா கூட இருக்கலாம். சோ இத்தனை மணி நேரங்கள் நம்முடைய கேள்விகளுக்கு பொறுமையாக அவருடைய ஆழ்ந்த அனுபவத்திலிருந்து நமக்கு பதிலை அளித்திருக்கிறார். தேர்தல் களம் எப்போதும் வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில ஒரு சிறப்பான ஒரு விஷயமாக ஒரு விழா போலதான் இருக்கும். கூட்டணி கட்சிகள் இங்கும் அங்குமாக மாறக்கூடலாம், திட்டங்கள் புதிய புதிய திட்டங்கள் கூட அறிவிக்கப்படலாம். ஆனால் சரியான முதல்வரை தமிழக மக்கள் தேர்ந்தெடுப்பார்கள், அவர்களை அவர்களே காக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் மல்லரசு.